நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய பெட்டி நம்மளுடைய இல்லத்துல இருக்கணும், நம்ம பிசினஸ் ஸ்தலத்துல இருக்கணும், நம்ம எங்க போனாலும் அங்க இருக்கணும். கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. இயேசு மேல அன்பா இருக்கிறேன்னு வெறும் சொல்றதுல இல்லைங்க, செய்யறதுல இருக்குது. அவன் வசனத்தை கை கொள்ளுவான், வசனத்தை கேட்பான், வசனத்தின்படி வாழ தன்னை ஒப்பு கொடுப்பான். தன் பிசினஸ் என்ன, தன் வேலை என்ன, என் வியாபாரம் என்ன, என்கிட்ட எத்தனை பேர் வேலை செய்றாங்க, அவங்களுக்கு நான் எவ்வளவு உண்மையா இருக்கிறேன், என் மனைவிக்கு நான் எவ்வளவு உண்மையா இருக்கிறேன், என் கணவருக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறேன், என் தொழில் எவ்வளவு உண்மையா இருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனா இருக்கிறேன். ஆராய்ஞ்சு பார்ப்பான். அந்த பெட்டி உள்ள வந்துச்சுன்னா, அந்த பெட்டி உள்ள இல்லாத வரைக்கும் இந்த உலக மனிதர்கள் புலம்புவார்கள், உலக மனிதர்கள் முறுமுறுப்பார்கள். அது போலதான் நம்ம வாழ்க்கை இருக்கும். சங்கீதம் 128:2, உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும்.
நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு வந்திருக்கிறது நம்முடைய கைகளின் பிரயாசத்தை சாப்பிட வேண்டும். அநேகரால் சாப்பிட முடியல. ஸோ வியாதி ஒரு பக்கம், கடன் பிரச்சனை, தேவையில்லாமல் வாங்கின கடன் ஒரு பக்கம், குடும்பத்தை ரன் பண்ண முடியாத சூழ்நிலை, எதிர்பார்க்காத செலவு, எதிர்பார்க்காத விபத்துகள், இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதனால தான் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்போது உபாகமம் புஸ்தகத்தில் 33ஆம் அதிகாரம், உபாகமம் 33ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, உபாகமம் 33:11, கர்த்தாவே அவன் சம்பத்தை ஆசீர்வதித்து
கர்த்தாவே, அவன் சம்பத்தை ஆசீர்வதித்து அவன் கை கிரியையின் மேல் பிரியமாயிரும்.
பிரியமாயிரும். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய கையின் கிரியையில் என்ன பண்ணணும்? பிரியமா இருக்கணும். மோசே தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வதிக்கிறார். அதுபோல நானும் உங்களை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். உங்களுடைய கை சம்பத்து பெருகணும். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் வளரணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உன் கையின் கிரியை அப்படின்னா செயல்பாடு. நீங்க கையின் பிரயாசத்துக்கு முற்பட்ட பிரயாசப்பட்டாதான் அந்த ஆசீர்வாதம் வரும். நீங்க வேலை செஞ்சாதான் அதை கர்த்தரை ஆசீர்வதிக்க முடியும். ஆமென். ஆதாமுக்கு ஒரு வேலையை கொடுத்தார், தோட்டத்தில் எல்லாவற்றையும் நீ பண்ணணும்னு சொன்னார். காயினுக்கு ஒரு வேலை கொடுத்தாரு. ரெண்டு பையன் பிறந்தாங்க, ரெண்டு பையனுக்கு வேலை தான் கொடுத்தாரு. யாராவது ஒருத்தனா வீட்டில் சும்மா இரு சாப்பாடு தரேன்னு சொன்னாரா? சொல்லலை. ஒருத்தனை ஆடு மேயினாரு, ஒருத்தன் விவசாயம் பண்ணான். தேவனுடைய பிள்ளைகளே, அப்புறம் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா செங்கலும் சாந்தும் சிமெண்டும் கெட்டுகிறவர்களாக மாறினாங்க, வீடு கட்டுறவங்களாக மாறினாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் பார்க்கிறோம். அதே ஆதியாகமம் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இரும்பு பித்தளை வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கு, கூட பின்றவங்களா இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இவங்க எல்லாம் ஆசீர்வாதத்துக்கு முன்பாக அந்த ஒரு வேலைகளை செய்தார்கள். எந்த வேலை, இந்த வேலை, அந்த வேலை இல்லை, அவங்களால என்ன வேலை செய்ய முடியுமோ அதை என்ன பண்ணாங்க, செய்தார்கள். கர்த்தர் அவங்க கிரியை ஆசீர்வதித்தார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. யார் யார் என்னென்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையில தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அந்த வேலை செய்யாமல் என்ன பண்ண வராது, ஆசீர்வாதம் வரவே வராது. தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய நேரத்தில் நிறைய பேர் வந்து பிரயாசப்பட்டிருப்பாங்க, எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு. ஒருவேளை தோல்வி நிறையா இருந்திருக்கலாம். தோல்வி இருந்துச்சுன்னா உடனே நம்ம நிதானிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், நம்ம இடத்துல என்ன குறை இருக்கிறது, நம்ம சூஸ் பண்ண பிஸ்னஸ் தப்பான பிஸ்னஸா, இல்லைன்னா ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமா, எங்கேயோ நம்ம தவறுகிறோம், ஏன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படலை, எதுக்கு வரல, ஊழியம் செய்தால் கூட ஏன் என் கையில் வரல, ஆண்டவர் என்ன சோதிக்கிறார், ஆண்டவர் ஒரு நாள் என்ன பண்ண மாட்டார். ஆமாம், நீ கரெக்டான வழியில் உண்மையான வழியில் போனால் நிச்சயமாக உங்களுக்கு என்ன பண்ணுங்க, அந்த வருமானத்தின் ஆசீர்வாதம் வரும். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. வேலைக்காரன் கூலிக்கு அப்போ அந்த வசனம் பொய்யா போயிடும். நீங்கள் வேலை செஞ்சு உங்களுக்கு கூலி வரலன்னா அந்த வசனம் என்ன ஆகுது, பொய்யாய் போயிடும். படிக்கிற பிள்ளைகள் படிப்பில் கவனமாக இருக்கணும், வியாபாரம் பண்ணுற பிள்ளைகள் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், வேலை செய்கிற பிள்ளைகள் வேலையில் கவனமாக இருக்கணும். அதை எப்படி எவ்வளோ செய்யணும், அப்போ தான் நம்ம கையின் கிரியில் ஆசீர்வதிப்பார். அது சொல்கிறார் பாருங்க, அழகாக சொல்லி முடிச்சிட்டார். கர்த்தாவே அவன் சம்பத்தை ஆசீர்வதித்து அவன் கிரியைகளின் மேல் பிரியமாயிரும். அப்படின்னா அவன் செயல்பாடு, அவன் செய்கிற வேலை, ஏதோ ஒரு வேலை செய்கிறான், அதில் பிரியமாயிரும். அதில் நீங்கள் அந்த அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் செய்கிற வேலையில் ஆசீர்வாதம் வேணும் என்றால் நீங்கள் வேலை செய்ய முயற்சி பண்ணணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சும்மா இருந்து யாரையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சதான் பைபிளில் சொல்லவே இல்லை. ஆமென் சொல்லுங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகள் இந்த கையின் பிரயாசத்தின் ஆசீர்வாதத்தில் நீங்கள் இந்த மாதத்தில் நிறைவான நன்மை வரணும். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நம்ம தொடர்ந்து மீட்டிங் நடத்துகிறோம், ஆனாலும் விடலை. அடுத்தடுத்து என்ன செய்யணும், ஊழிய வளர்ச்சி என்ன, ஜனங்கள் எப்படி விடுதலையாக்கப்படுவாங்க, எப்படி ஜனங்களை போய் சந்திக்கிறது, எப்படி சின்ன பிள்ளைங்களை சந்திக்கிறது, எப்படி வியாபாரிகளை சந்திக்கிறது, இவங்களை கூட்டிகிட்டு போய் எப்படி ஜெபம் பண்ணுறது, இதுவே நோக்கம் நமக்கு இருந்து கொண்டே இருந்தால் தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளை எழுப்பி கொண்டே இருப்பார். தேவன் அந்த காரியத்தை செய்து கொண்டே இருப்பார். தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு கூட்டங்களும் நம்ம செலவு பண்ணி தான் நடத்துகிறோம். ஆனால் நமக்குள்ள அந்த சோர்வு இருக்கா? இல்லை. எங்கே எப்படி எப்படி நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. தேவன் ஒருவருக்கே தெரியும். கை தட்டுங்க பார்க்கலாம். ஆமென். ஆனால் நம்ம ஒரு ரூபா கடன் வாங்கி என்ன பண்ணலங்க, கூட்டத்தை நடத்தவே, பேர் புகழுக்காக கூட்டம் நடத்தலைங்க, ஆள் வரணுங்கிறதுக்காக கூட்டம் நடத்தலை, தேவ நாம மகிமைக்காக. கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகள் அதில் கவனமாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம ஆண்டவரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு வசனம், எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்.
தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் ஓட்டாண்டியா இருக்கணும் தேவன் விரும்ப மாட்டார். ஆமென். இயேசு கிறிஸ்து கேட்கிறார். நைட்டு தினத்தில் நான் என்னுடைய மனைவி உட்கார்ந்து இரவு ஒரு 12 1 மணி இருக்கும். அப்போ அதை யோசித்தோம். நான் சொன்னேன், கர்த்தர் சொன்னார்ல சீசர்களை பார்த்து, என்னை பின்பற்றி வந்தீர்களே, உங்களுக்கு ஏதாவது குறைவாக இருந்ததான்னு கேட்டார். என்ன கேட்டார்? நிறைவாக இருந்ததான்னு கேட்கல. அப்போ நிறைவையும் கொடுக்கல. நிறைவை கொடுத்தா ஆண்டவரே என்ன பண்ணிடுவோம்? மறந்துடுவோம். குறையும் கொடுக்கல. அப்போ நாங்கள் சொன்னோம், ஆமாம், நான் சொன்னேன், ஆண்டவர் நம்ம பாருமா, ஆண்டவர் நம்மளை அழைச்சார், 2016 அழைச்சார், வா நான் பார்த்துக்கிறேன்னாரு. அத்தனை லட்ச ரூபா கடன், வழி இல்லை. ஆனால் இன்னைக்கு 9 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் கர்த்தர் ஒரு குறை இல்லாமல் நடத்துகிறார். கை தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. குறைவாக இருந்ததா அப்படி கேட்காரு. குறை இல்லை, ஓகே. ஒருவேளை நிறைவு இல்லை. இன்னும் கேட்டீங்கன்னா நிறைய தேவை இருக்குது. இப்போ என்கிட்ட கேட்டீங்கன்னா பெரிய லிஸ்டே இருக்கும். அப்போ தேவன் நம்மளை அவ்வளோ அழகாக நடத்துகிறார். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பக்கத்தில் எப்படி உங்களை ஆசீர்வதிப்பது தாங்க கர்த்தருக்கு பிரியம். அல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதமாக இருப்பதான் கர்த்தர் விரும்புவார். நீங்க வீடு வாங்கினா கர்த்தர் சந்தோஷப்படுவார். நீங்க கார் வாங்கினா கர்த்தர் சந்தோஷப்படுவார். நீங்க நல்ல பலனா இருந்தா கர்த்தர் சந்தோஷப்படுவார். அவர் ஒரு நாளும் பொறாமப்படவே மாட்டார். மனுஷங்க தான் பொறாமப்படுவாங்க. ஆமென்னு சொல்லுங்க. ஒன்றும் இல்லாமல் வந்தாயா, இவ்வளோ வளர்ந்துட்டான், யார் தான் சப்போர்ட் பண்ணுறான்னு தெரியலையே, பாரு யார் யாரெல்லாம் அவர்கிட்ட பேசுகிறாரு பாரும்பான். ஆனால் ஆண்டவர் மாத்திரம் நம்மளை பார்த்து சொல்கிற ஒரே விஷயம், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். கைகளை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணும். அப்போ ஆசீர்வாதமாக இருக்க நம்ம என்ன செய்யணும்? அதுதான் இன்னைக்கு செய்தி. இந்த பிளெஸ்ஸிங் நமக்கு வரணும். அப்போ பழைய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு வாசிங்க. 1 சாமுவேல் புஸ்தகம் முதலாவது காரியம் நம்ம என்ன செய்யணும்? 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால்
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை
மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றாள்.
அல்லேலூயா. தேவனுடைய பெட்டி, அதான் ஆசீர்வாத பெட்டி. பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவனுடைய பெட்டின்னு ஒரு பெட்டி இருந்தது. அந்த பெட்டிக்குள்ளே என்னெல்லாம் இருந்துச்சு அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளை எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும் என்னெல்லாம் இருந்துச்சு அந்த பெட்டிக்குள்ளே. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம்.
அதிலே பொன்னார் செய்த தூப கலசமும் முழுவதும் பொற்தகடு பொதித்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன.
அதிலே தூப கலசமும்
அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன.
அந்த பெட்டியில அல்லேலூயா. இதுதான் அந்த நாட்கள்ல அந்த பெட்டிக்குள்ள இருந்தது. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இந்த பெட்டிக்குள்ள கர்த்தருடைய மகிமை இருக்கிறது. இப்போ ஒரு யுத்தத்துக்கு போறாங்க, யுத்தத்துல தோக்குறாங்கன்னு சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க? அந்த பெட்டியை கொண்டு போவாங்க. இப்போ ஒரு இடத்துல கர்த்தரை ஆராதிக்கணும், மகா பரிசுத்த ஸ்தலத்துல அந்த பெட்டி என்ன பண்ணும்? இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப அது பல காரியங்களுக்கு பிரயோஜனப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இப்ப தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டு போனதுனால மகிமை போயிருச்சு, ஆசீர்வாதம் போயிருச்சு. அப்போ நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய பெட்டி நம்மளுடைய இல்லத்துல இருக்கணும், நம்ம பிஸ்னஸ் ஸ்தலத்துல இருக்கணும், நம்ம எங்க போனாலும் அங்க இருக்கணும். கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. தேவனுடைய பெட்டிக்குள்ள என்ன பாருங்க, கெட்டு போகிற மண்ணா இருந்துச்சு, கெட்டு போகல. ஆரோனுடைய கோல், அந்த கோலை வச்சு செங்கடலே பிளக்கிறாருங்க. அந்த கோலை வச்சு தண்ணியை திறக்கிறாரு. அந்த கோல் உள்ளே இருந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, பொன்னால் செய்யப்பட்ட அந்த தேவனால் எழுதப்பட்ட அந்த கற்பலகைகள், கட்டளைகள் இருந்தது. கட்டளை பெட்டிக்குள்ள இருந்தது. அதனால தான் 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வீட்டில் போய் படிச்சு பாருங்க, நேரம் இல்லை. அந்த பெட்டி இருந்த இடத்துல என்னெல்லாம் நடந்துச்சு என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த பெட்டி கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு ஆசீர்வதிக்கிற பெட்டி. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த பெட்டி இருந்த இடம் பாருங்க, 2 சாமுவேல்ல 6ஆம் அதிகாரம், 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய பெட்டி
கர்த்தருடைய பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில், கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார்.
3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரை ஆசீர்வதித்தாராம். தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ எப்பவுமே ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, கர்த்தருடைய பெட்டி நம்மிடத்துல இருக்கிறதா? கர்த்தருடைய கற்பனைகள் நம்ம இருதயத்துல இருக்கிறதா? கர்த்தருடைய மன்னா நம்ம இடத்துல இருக்கிறதா? மன்னா என்றால் வார்த்தை, வேர்டு. அந்த வார்த்தை நமக்குள்ளே பலனா இருக்கிறதா? எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த வார்த்தையினால நீங்க மேற்கொள்ளுகிறீர்களா? கர்த்தர் என்னோடு இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தை இருக்கிறதா? அந்த பெட்டிக்குள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பெட்டியை கொண்டு போனா யுத்தத்துல ஜெயிப்பாங்க. இந்த பெட்டியை கொண்டு போனாங்கன்னா, ஏன்னா கர்த்தர் இருக்கிறார், மகிமை இருக்கிறது. எப்போ இவங்க பாவம் செஞ்சு தேவனை விட்டு விலகினார்களோ, எப்போ அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாம போனார்களோ, பெலிஸ்தர்கள் அந்த பெட்டி என்ன பண்ணிட்டாங்க? பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நல்லா கவனிங்க, பெலிஸ்தர்களுக்கு ஆசீர்வாதம் இருக்காது. ஏன்னா அவங்க இஸ்ரவேல் தேவனை நம்பல. அதனாலதான் 5ஆம் அதிகாரத்துல பெலிஸ்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இவரு ஒரு தெய்வம்னு சொல்லி அவங்க தெய்வத்தோட என்ன பண்ணுவாங்க, இந்த பெட்டியை வச்சிருப்பாங்க. நீங்க அதை போய் வீட்டில் போய் நல்லா தியானம் நல்லா படிச்சு பாருங்க. வச்சவொடனே என்ன நடக்கும்னு பார்த்தா, காலையிலே வந்து பார்த்தா என்ன இருக்கும், கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக ஆப்போசிட்டில் இருக்கிற பெட்டி ரெண்டா உடஞ்சி கிடக்கும். உடனே என்ன பண்ணுவாங்க? என்ன உடஞ்சி கிடக்கு, சரி யாரா தள்ளி விட்டுருப்பாங்கன்னு திரும்பி என்ன பண்ணுவாங்க? ரெடி பண்ணுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கை தனியாக கால் தனியாக என்ன பண்ணியிருக்கோம்? கர்த்தருடைய பெட்டிக்குள்ள அவ்வளோ மகிமை இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப கர்த்தருடைய பெட்டியை நம்முடைய பிசினஸ் ஸ்தலங்களிலே, வேலை ஸ்தலங்களிலே, வீட்டுக்குள்ள, ஊழியத்துக்குள்ள, நம்முடைய நிறுவனத்துக்குள்ள நம்ம வைக்க தெரியணும். ஆமென் சொல்லுங்க. அந்த பெட்டியில ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. 3 மாசம் தான் வீட்டுல பெட்டி இருந்துச்சு. கர்த்தர் வேதம் சொல்லுது, அவன் வீட்டார் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டாராம். தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப இன்னைக்கு நம்ம ஆசீர்வதிக்கப்படாத காரணம் என்ன? நம்ம இடத்துல என்ன இல்லை? கர்த்தருடைய பெட்டி இல்லை, கர்த்தருடைய ஆசீர்வாத ஊன்றுகோல் இல்லை, ஜெபம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, குடும்ப ஜெபம் இல்லை, தனி ஜெப தியானம் இல்லை. நாம் அப்படி இல்லாததுனால ஆசீர்வாதத்தை இழந்து போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பெட்டிக்குள்ள முக்கியத்துவம் வாய்ந்த காரியம் இருந்தது. அதனாலதான் அந்த பெட்டி குறித்து அவர் பேசுகிறார். அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்தில் அந்த பெட்டி இருந்தது, அது மேலே கேருபீன்கள் இருந்தது, அதை தேவன் ஆசீர்வதித்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பிற்பாடு அதை ரொம்ப அழகாய் அது எப்படி வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அந்த பெட்டி எவ்வளவு ஒரு முக்கியமான காரியம். அதை தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம வேலை செய்கிற கையின் பிரயாசத்துக்காக ஓடுகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்றால் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம், யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம், யோவான் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
நல்லா பாருங்க. இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் என் வசனத்தை கை கொள்ளுவான்,
ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
என் பிதா அன்பாயிருப்பார், அவனிடத்தில் வந்து. அல்லேலூயா. நல்லா பாருங்க, ஒரு பெட்டிக்குள்ள இருந்த அந்த மகிமை, ஒரு ஆர்கட் பெட்டி, அதை வந்து மாடு சுமந்து கொண்டு போகும். அந்த மகிமைய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பிற்பாடு ஒரு புது வெளிப்பாடா சொல்ற என்ன சொல்றாருன்னா, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால், என் மேல ஒரு அன்பு, இயேசு கிறிஸ்து மேல ஒரு அன்பு, இயேசு கிறிஸ்து மேல நீங்க அன்பு வச்சிட்டீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். இல்லையா? அவருடைய எழுதி கொடுத்த அந்த கட்டளை தான் உள்ள இருந்துச்சு, அவர் கொடுத்த மன்னா தான் இருந்துச்சு. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பிற்பாடு பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பின போது குமாரன் எழுதுகிறார், என்னில் அன்பா இருந்தால் வெளியே இருந்த அந்த பெட்டி இப்ப மண்பாண்டமாய் நமக்குள்ளே வந்து விட்டது. கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. இவ்வளவு நாள் அந்த பெட்டி வெளியே இருந்துச்சு, அதை தூக்கிட்டு போனோம், அதுக்கு ஒரு வண்டி ரெடி பண்ணணும், அது உண்மையான வண்டியா இருக்கணும், அந்த மாடு நல்ல மாடா இருக்கணும்.
தேவனுடைய பெட்டி சரியும் போது ஊசா பிடித்தான், கர்த்தர் அவனை அடித்தார். எவ்வளவு பரிசுத்தம் உள்ள தெய்வம், எவ்வளவு வல்லமையுள்ள தெய்வம். சும்மா சாதாரண அந்த பெட்டி யாரும் தொட முடியாது. அந்த பெட்டி அவ்வளவு மகிமையான பெட்டி, சாட்சியின் பெட்டி, உடன்படிக்கையின் பெட்டி, முக்கியத்துவம் பெட்டி. அந்த பெட்டினால ஒரு ஆசீர்வாதம். ஏதம் ஓபேத் ஏதோம் வீட்டை ஆசீர்வதித்தார். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல என் பிள்ளைகள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் ஒரு சிம்பிளா ஒரு காரியம் சொல்றாரு. நீ உனக்கு அந்த பெட்டி வேணுமா, என்னில் அன்பாயிரு என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இயேசு மேல அன்பா இருக்கிறேன்னு வெறும் சொல்றதுல இல்லைங்க, செய்யறதுல இருக்குது. அவன் வசனத்தை கை கொள்ளுவான். என்ன செய்வான்? வசனத்தை கை கொள்ளுவான். வார்த்தை எப்படியா இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்ப்பான். நான் கூட்டத்துக்கு போனேன், நான் சர்ச்சுக்கு போனேன், சாப்பிட்டேன், காணிக்க கொடுத்தேன், நான் பெரிய ஆளா காண்பிச்சேன், அப்படி இல்லைங்க. வசனத்தை கேட்பான். வசனத்தின்படி வாழ தன்னை ஒப்பு கொடுப்பான். தன் பிஸ்னஸ் என்ன, தன் வேலை என்ன, என் வியாபாரம் என்ன, என்கிட்ட எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு நான் எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன், என் மனைவிக்கு நான் எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன், என் கணவருக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன், என் தொழில் எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாக இருக்கிறேன், ஆராய்ஞ்சு பார்ப்பான். அந்த பெட்டி உள்ளே வந்துச்சுன்னா, அந்த பெட்டி உள்ளே இல்லாத வரைக்கும் இந்த உலக மனிதர்கள் புலம்புவார்கள், உலக மனிதர்கள் முறுமுறுப்பார்கள். அதுபோல தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். பாருங்க, அவர் சொல்றார், என் இயேசுவனுக்கு பிரதித்திரமாக ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்வான், அவனில் பிதா அன்பா இருப்பார். நாங்க ரெண்டு பேரும் யாரு? அவங்க ரெண்டு பிதா குமாரன். பரிசுத்த ஆவியை அவர் போகும்போது தான் நமக்கு கொடுக்கிறார். ஆனா பிதாவாகிய தேவன் இருந்தாலே பரிசுத்த ஆவியா நம்மளோடு இருக்கிறார். ஏற்கனவே அந்த பெட்டி மனிதனால் சுமக்கப்பட்டு இருந்தது. இப்போ இயேசு வந்த பிற்பாடு அந்த பெட்டி உள்ளத்துக்குள்ளே வாசம் பண்ணுகிறது. கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை எவ்வளவு ஒரு மகத்துவமான தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அதே யோவான் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 21ஆம் வசனத்தை வாசிங்க.
என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு
என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே.
அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான்.
ஆமா, இயேசுகிட்ட அன்பா இருக்கிற அன்பா இருக்கிறேன்னு சும்மா வந்து எல்லாம் பண்ணிட்டு நான் அன்பா இருக்கேன்னு சொல்ல முடியாதுங்க. கற்பனைகளை கை கொள்ளணும். என்ன கற்பனை? ரெண்டே கற்பனை. உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடு அன்பு கூறணும். அவர் அன்பு கூறினா கீழே எந்த பிரச்சனையும் பார்க்க கூடாது, கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென் சொல்லுங்க. கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் கைகளை உயர்த்தி கேட்கறதுல வெட்கப்படக்கூடாது. நான் ஆண்டவர்கிட்ட இப்போ சமீப நாட்களை பாருங்க, மோசே கைகளை உயர்த்தும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொண்டார்கள். மோசேயுடைய கை இறங்கும் போது அமலேக்கியர் மேற்கொண்டார்கள். அப்ப கை உயர்த்தி ஜெபிக்க பழகணும். ஆண்டவரே, இன்னைக்கு இத்தனை ஆயிரம் தேவை இருக்கிறது, எனக்கு இவ்வளோ தேவை இருக்குது, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறேன், முகங்குப்புற விழுந்து ஆண்டவர் எனக்கு உதவி செய்யும். அன்றைக்கு ஈவினிங் எல்லாம் சந்திக்கப்பட்டிருக்கும். கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகளை சொல்லார், என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில்.
என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறான்.
ஆமாம், அப்போ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதற்கு ஒப்பான கற்பனை என்னவென்றால் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில். இதுதான் கற்பனை. இந்த ரெண்டு கற்பனையாக ஆக்கிட்டார். 10 எத்தனையோ ஆயிரத்தி சில்லற கட்டளை உண்டு, கற்பனைகள் உண்டு. எல்லா கற்பனையும் சுருக்கிட்டார். என் பிள்ளைகள் யாரும் அழிஞ்சு போயிடக்கூடாது, அவங்களுக்கு எளிமையான கற்பனையை கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் இந்த ரெண்டை கூட நம்மளால் என்ன பண்ண முடியல. அல்லேலூயா. தேவன்ட்ட அன்பு கூறு, மனுஷன்ட்ட அன்பு கூறு, அவ்வளோதான். இந்த ரெண்டே கற்பனையில் தேவனுடைய பெட்டி நமக்குள்ளே வருகிறது. அந்த தேவனுடைய பெட்டி நமக்குள்ளே வந்து விட்டால் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். 3 மாதம் இருந்ததுக்கே அப்படின்னா உள்ளே இருந்துட்டா நம்ம எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுவோம். கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஏன் அந்த பெட்டியை நம்மளால் வைக்க முடியலன்னா, சாத்தான் அதுக்கு விரோதமாய் போராடி கொண்டே இருப்பான். சத்ரு அதுக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டே இருப்பான். ஜெபத்தை தடுப்பான், வேத வாசிப்பை தடுப்பான், துதியை தடுப்பான். நமக்கு எல்லாம் தெரியும், மனுஷனுடைய பெரிய சுவாபம் என்ன தெரியுமா? கொஞ்சம் வளர்ந்துட்டோம் என்று சொன்னால் எனக்கு எல்லாமே நான் செய்வதை தடுப்பவன் யார்? இதுதான் ஒரு பெருமை. இந்த பெருமை தான் ஒவ்வொரு மனிதனையும் உடைக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நாம் அதில் பெருமையில் விழுந்து விடாதபடி ஆண்டவர் விசுவாசத்தின் அளவு பாருங்க. இப்போ விசுவாசத்தில் வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். தேவன் கொடுத்து கொண்டே இருக்கிறாரு, கர்த்தர் ஆசீர்வதிச்சுட்டே தான் இருக்கிறாரு, சொன்னதெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனாலும் நீ ஜாக்கிரதை ஆயிரு, ஜாக்கிரதை ஆயிரு, நீ ஜாக்கிரதை ஆயிரு. நீ சொல்றதெல்லாம் நடக்குங்கிறதுக்காக நீ என்னை போல என்ன பண்ண முடியாது, மாற முடியாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இப்போ வல்லமையான ஒரு தேவ மனிதன் அவருடைய ஹிஸ்டரியை படித்து பார்த்தேன். இந்தியா தேசம் தமிழ்நாட்டில் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டவர், கேரளாவை சேர்ந்தவர் என்று சொன்னார்கள். அவர் 50 கிலோமீட்டர் தாண்டி பிரசங்கியார் கிளம்பி வருகிறார் என்றால் அவர் கூட்டம் நடத்துகிற இடத்துல ஜனங்களுக்குள் இருந்த அசுத்த ஆவிகள் ஐயோ அந்த ஊழியக்காரர் கிளம்பிட்டார் என்று சொல்லி அந்த அளவு மகிமையாய் வெளிப்பட்டாராம். எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவு தேவன் மகிமையான காரியங்களை செய்தார். நடந்தது என்ன தெரியுமா? இவர் சொல்ல சொல்ல நடக்க ஆரம்பித்து விட்டது. விசுவாசம் பெருகிக்கிட்டு இருந்தால் நடக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளை நானும் சொல்லுகிறேன், நான் விசுவாசத்தில் வளர வளர எல்லாம் எனக்கு எல்லாம் ஈஸியாகவே நடக்கும். பணம் வர்றது வரும், ஆட்கள் வருவார்கள், எல்லாம் வரும். ஆனால் ஒரு ஜாக்கிரதை ரொம்ப முக்கியம். அப்போ கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். வளர வளர ஒரு நாள் வந்தது, இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் என்று சொல்லுகிறீர்கள், இயேசு என்னிடத்தில் வெளிப்பட்டார், இயேசு வரப்போகிறார், இயேசு இந்த நாளில் வரப்போகிறார் என்று சொல்லி ஜனங்களை வஞ்சித்து அவர் ஒரு ஆசிரமம் கட்டி அந்த ஜனங்களை அங்கே வர வைத்து விட்டார்.
எல்லா சொத்துகளையும் சுகங்களையும் ஆஸ்திகளையும் வித்துட்டு இயேசு வர போறாரு, இந்த ஐயா சொல்லிட்டாரு, இந்த ஐயா மூலமா பயங்கரமான வல்லமை நடந்தது என்று சொல்லி திரள் கூட்ட ஜனங்கள் எங்க போயிட்டாங்க? இந்த ஆசிரமத்துக்கு முன்னாடி நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். இயேசு வருகிறார் வருகிறார் என்று சொல்லி அது ஒரு பெரிய ஏமாற்று வேலையாய். தேவனுடைய பிள்ளைகளை பைபிள் ரொம்ப அழகா சொல்லுது, இங்கே இருக்கிறார் அங்கே இருக்கிறார் என்று சொன்னால் நம்பாதீங்க. என்ன செய்யாதீங்க? நம்பாதீங்க. இயேசு வரும்போது தெரியும். மேகத்தில் இயேசுவை பார்ப்பீங்க, அப்போ தான் நீங்கள் நம்பணும். வீட்டுக்குள்ளே இருக்காரு, அந்த ஊழியக்காரர் சொன்னார், இந்த ஊழியக்கார் பரிசுத்தவான் சொன்னார், இன்னைக்கு பரிசுத்தவான் கூப்பிட்டுருக்காரு. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால் ஒரு பர்டிகுலரான ஒரு ஆள் கூட இயேசு வரமாட்டார். இயேசு வரும்போது உங்களுக்கு தெரியும். சூரியனும் சந்திரனும் பைபிளை படித்து பாருங்க. மத்தேயு 25க்கு மேலே, லூக்கா 20ஆம் அதிகாரத்துக்கு மேலே, 19ஆம் அதிகாரத்துக்கு மேலே படித்து பாருங்க. இயேசுனுடைய வருகை சொல்லப்பட்டிருக்கும். ஏமாந்துடக்கூடாது. கடைசியில் பாருங்க, நார்மல் மனுஷனை போல செத்து போனார். அவர் பின்னாடி போனவங்கெல்லாம் பரிதபிக்கப்பட்டு போனாங்க. யாரு சொல்லி நம்பாதீங்க. உங்கள் கண்களால் நீங்கள் இயேசு வருவதை பார்ப்பீர்கள். ஆமென், அல்லேலூயா. அதனால் நீங்கள் விசுவாசிச்சா நடக்க ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக வீடு வாங்கிடுவீங்க, கார் வாங்கிடுவீங்க, ஊழியம் வளரும், ஆத்துமாக்கள் பெறுவாங்க. ஆனால் அந்த விசுவாசத்தில் ஒரு பெருமை மாத்திரம் நமக்கு வந்துடக்கூடாது. நான் எப்பவும் வேலைக்காரன். அல்லேலூயா. எப்பவும் பணிவிடைக்காரன். அப்போ நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய பெட்டி உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த தேவனுடைய பெட்டி என்னவென்று சொன்னால், இயேசு சொல்றார், என்னில் அன்பாயிருந்தால் நானும் பிதாவும். அன்னைக்கு பெட்டி வெளியே இருந்துச்சு, இன்னைக்கு பெட்டி நமக்குள்ளே இருக்குது. நாங்கள் உங்களிடத்துல வந்து வாசமா. நல்லா பாருங்க, இதை விட ஒரு மேன்மையான ஆசீர்வாதம் வேணுமா? இதை விட ஒரு மகிமையான ஆசீர்வாதம் தேவையா? இயேசுவும் பிதாவும் நமக்குள்ள வாசம் பண்றாங்களாம். எவ்வளோ ஒரு பாக்கியம் பாருங்க. அந்த ரெண்டு பேரும் நம்மளுக்குள்ள இருந்தால் நம்ம எதுக்காக குறை விடுவோமா? நமக்கு வியாதி வருமா? கடன் பிரச்சனை இருக்குமா? எங்கேயாவது ஓடுவோமா? ஆவு ஆவு ஆவுன்னு ஓடுவோமா? ஓட மாட்டோம். காரணம் என்ன சொல்லுங்க? அவர் நமக்குள்ளே இருக்கிறார். அல்லேலூயா. அந்த பெட்டி நமக்குள்ளே இருக்கிறது. இந்த பெட்டியை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. அந்த இயேசு கிறிஸ்து மேல அன்பு கூறுங்கள். அவர் அன்பு கூறி தேடுங்க. ஆண்டவரை துதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அந்த பெட்டிக்குள்ளே மன்னா இருந்தது, அந்த பெட்டிக்குள்ளே கோல் இருந்தது, அந்த பெட்டிக்குள்ளே கற்பனை இருந்தது. இந்த இயேசு என்ன இரட்சகருக்குள்ளே எல்லாமே இருக்கிறது. அவர் நமக்குள்ளே வந்தா போதும். அவர் சொல்வார், மகனே உன் இருதயத்தை எனக்கு தா, இதோ வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு திறந்தால் அவனிடத்திலே நான் வாசம் பண்ணி போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவரை வெளியே போய் தேடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவரை வெளியே போய் தேடாதீங்க. எங்கேயும் ஓடாதீங்க. சரீரத்தை பேணாமல் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யாவரும் எழுந்து நிற்கலாம். கர்த்தருடைய